மருத்துவக் கல்லூரியில் இடம் ரூபாய் எழுபத்தி ஐந்து கோடி மோசடி. எஸ் ஆர் எம் கல்வி நிறுவன தலைவர் பச்சைமுத்து அதிரடி கைது. மருத்துவக் கல்லூரியில் இடம் தருவதாக கூறி நூத்தி இரண்டு மாணவர்களிடம் ரூபாய் எழுபத்தி ஐந்து கோடி மோசடி செய்ததாக எஸ் ஆர் எம் கல்வி நிறுவன தலைவர் பச்சை என்ற பாரிவேந்தரை சென்னை போலீசார் அதிரடியாக இன்று கைது செய்தனர். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளரான மதன் சில மாதங்களுக்கு முன்பு மாயமானார். அவர் எழுதியதாக வெளியான கடிதத்தில் எஸ் ஆர் எம் பல்கலைக்கழகத்தில் மருத்துவ படிப்புக்கு சீட் வாங்கி தருவதாக கூறி மாணவர்களிடம் பெற்ற பணத்தை பச்சை முத்துவிடம் ஒப்படைத்து விட்டதாகவும் பணம் கொடுத்த மாணவர்களுக்கு மருத்துவ சீட்டு வழங்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதையடுத்து மதனிடம் பணம் கொடுத்ததாகவும் தங்களுக்கு மருத்துவ சீட் வழங்க வேண்டும் என்றும் மாணவர்களும் பெற்றோர்களும் பச்சைமுத்து வீட்டு முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதனிடையே மதனை கண்டுபிடித்து தரக்கோரி அவரது தாயார் தங்கம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் கடந்த ஜூன் மாதம் ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்திருந்தார். இதனை விசாரித்த உயர்நீதிமன்றம் மதனை இரண்டு வாரத்திற்குள் கண்டுபிடிக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. மதனை கண்டுபிடிப்பதற்கான சிறப்பு அதிகாரியாக மத்திய குற்றப்பிரிவு துணை ஆணையர் ராதாகிருஷ்ணன் நியமிக்கப்பட்டார். மேலும் எஸ் ஆர் எம் பல்கலைக்கழகத்தில் மருத்துவ இடம் வாங்கி தருவதாகத்தான் மதன் பணம் பெற்றுள்ளார் என்று நூத்தி இரண்டு புகார் மனு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் எஸ் ஆர் எம் பல்கலைக்கழக வேந்தர் பச்சைமுத்துவை ஏன் விசாரிக்க கூடாது என்று அண்மையில் நடந்த விசாரணையில் உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. இதற்கு பதிலளித்த தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் பச்சைமுத்துவிடம் விசாரணை நடத்தப்படும் என கூறியிருந்தார். இதையடுத்து வழக்கு விசாரணைக்காக ஆஜராக வேண்டும் என்று பச்சைமுத்துவுக்கு குற்றப்பிரிவு போலீசார் சம்மன் அனுப்பியிருந்தனர். இதன் பேரில் சென்னை எழும்பூரில் உள்ள மத்திய குற்றப்பிரிவு அலுவலகத்துக்கு நேற்று மாலை பச்சைமுத்து வந்தார். அவரிடம் விடிய விடிய போலீசார் விசாரணை நடத்தினர். சுமார் பதினைந்து மணி நேரங்களுக்கு மேலாக நடந்த விசாரணையின் முடிவில் பச்சைமுத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக மத்திய குற்றப்பிரிவு போலீசார் தெரிவித்துள்ளனர்.